I don't want to touch it.
hi எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பட்டாம்பூச்சி கார்டனில் தான் இருக்கிறோங்க. நம்ம இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா US நியூயார்க்கில் இருக்குது.
Oh, Ma, look at their tongue.
ஸோ அருமையாக வந்து இந்த பட்டாம்பூச்சி கார்டன் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
They move.
எல்லா வகையான பட்டாம்பூச்சிகளும் நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம்.
It looks like a Actually,
நம்ம உள்ளே போனாலே வந்து நிறைய வந்து மேலே மேலே வந்து உட்காருறது, விளையாடுறது, பசங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
that's how they. That's they do that to blend in.
உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Do that to blend in to stay alive.
அப்ப இங்க பாரு snail, இங்க பாரு snail, இங்க பாரு ஸ்னெயில்.
Snail?
இந்த பட்டாம்பூச்சி கார்டன் வந்து
No,
Where's the?
ஜூவில் இருக்குது.
See அங்க ஒரு ஸ்னெயில் மேல.
It is moving. Why is there snails here too?
உண்மையிலேயுமே ரொம்ப நல்லா maintain பண்ணியிருக்காங்க.
Monarchs. I thought these were actual leaves for a second. <laughs>
இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேபி Butterflies எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து அந்த ஸ்டிக்கு, க்ரீன் ஸ்டிக்கு மாதிரி இருக்கிறதுல க்ளூ போட்டு ஒட்டி எக்ஸ் எடுத்து அதில் வச்சு இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.